வந்தே மாதரம். இது சஞ்சய் கிஷன் கவுல் அப்படின்னு ஒரு ஜட்ஜி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் சீஃப் ஜஸ்டிஸாக வந்தார். அவர் வந்த உடனே ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு வழக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தாக்கல் பண்ணியிருந்தேன். அந்த வழக்கு விசாரணைக்கே வராமல் இருந்தது. இவர் வந்த உடனே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தோடனே சிபிஐக்காரங்க எங்கிட்ட, என்ன சார் என்ன சார் பண்ணி கேஸை கொண்டு வந்தீங்க அப்படின்னாங்க. நான் ஒன்றும் பண்ணலப்பா, அதான் வந்துருச்சு அப்படின்னேன். அப்படி அப்படி சரின்னு சொல்லி பயங்கரமான விசாரணை, ஒரு அசிங்கமாகலாம் பேசினேன் கோர்ட்டில். என்னை ஒரு நண்பர் கூட்டிகிட்டு போயிருந்தார் மோட்டர் சைக்கிளில். அவர் உள்ளே உட்காந்துருந்தவர் நான் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ என்னடா வம்புன்னு சொல்லி இறங்கி ஓடி போயிட்டார். அவர் இறங்கி ஓடி போயிட்டார். அப்புறமா கொஞ்சம் கோபமாக பேசினேன் இங்கிலீஷில். உடனே கவர்மெண்ட் வக்கீல் எந்திரிச்சு, my lord is using derogatory remarks my lord அப்படின்னாரு. ஏ உட்கார்றா, ஈழத்தில் ஒன்றரை தமிழ் ஒன்றரை லட்சம் தமிழன் செத்துருக்கான், டெராகேட்டரி ரிமார்க்ஸ் தான் அப்படின்னேன். ஆ ஆன்னு கேட்டுக்கிட்டார் இந்த சஞ்சய் கிஷன் கவுல். அப்புறமா வழக்கை தள்ளுபடி, வழக்கை வந்து ஒத்தி வச்சார். அஞ்சாந்தேதி நடக்குது. அப்புறமா எட்டாம் தேதின்னு சொன்னார். எட்டாம் எட்டாம் தேதி காலைல டிஸ்மிஸ் பண்ணிட்டார் வழக்கை. அப்புறமா தான் தெரியுது இவர் வந்து அருண் ஜேட்லிக்கு ரொம்ப வேண்டியவர். இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறதுக்குனே பாஜகக்காரங்க இவரை அங்கே அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வழக்கை தள்ளுபடி ஒன் டபுள் செவன் டூ ஏதோ நினைக்கிறேன். இந்த வழக்கு என்னென்னா eighteen triple five two thousand one, ஆற்றுல மணல் தோண்டினதுனால புதை மணல் ஏற்படும். அதில் நிறைய பேர் மூழ்கி மூழ்கி செத்துருவாங்க. அது சம்மந்தமான கேஸு. அந்த கேஸ் இருந்துக்கிட்டே இருந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல்ல இந்த கேஸ் வருது, two nine one double five two thousand thirteen. இது என்னென்னா சன் சுமங்கலி கேபிள் விஷன் கோயம்புத்தூரில் கேபிள் அரசு கேபிள்லாம் டேமேஜ் பண்ணி முந்நூறு கோடி இழப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தினது. ஒரு எழுநூறு கோடி கம்பெனியை காணாமல் போயிடுச்சு. இது உமாசங்கர் ஐஏஎஸ்ங்கிற ஒரு கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தாக்கல் பண்ண வழக்கு. அந்த வழக்கை நான் வந்து அது லிஸ்ட்லேயே வராது. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஃபைல் பண்ண வழக்கு லிஸ்ட்லேயே வராது. மென்ஷன் மென்ஷன் பண்ணி பார்ப்பேன், வராது. அப்புறம் ஒரு டெல்லிக்கு ஒரு கேஸுக்காக போயிருந்தேன். அந்த சிஎஸ்ஆர் கேஸுக்காக அங்கே போயிருந்தேன். ஒரு முக்கியமான கேஸுக்காக போயிருந்தேன் வச்சுக்கிடுங்க. இங்கே இங்கே சஞ்சய் கிஷன் கவுல் அந்த வழக்கை லெஃப்ட்டில் லெஃப்ட்டு கையால் ரிலையன்ஸ் கம்பெனிக்கு மே மேலே ரோட்டில் கு குழி தோண்டி எல்லாம் ரோடெல்லாம் டேமேஜ் பண்ணாங்க. அந்த கேஸ் சம்மந்தப்பட்டது. இடது கையால் தூக்கி போட்டார், சுப்ரீம் கோர்ட்டில் வலது கையால் தூக்கி போட்டானுங்க, அவ்வளோதான். இது நான் ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருக்கேன் டெல்லியிலேருந்து. இவருக்கு அங்கே என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஹைகோர்ட்டில் இருக்கவனுங்க அந்த ஆள் பரா ப பஞ்சப்பராதிக்காரன், அவன் இப்போ இது ட்ரெயினில் தான் வருவான்னு நினச்சிட்டு கேஸை கொண்டு வராங்க. அன்றைக்கி நான் என் கூட கூட்டு என்னை பிளேனில் கூட்டு போனவர்கிட்ட பாருங்க அன்றைக்கி கேஸ் வரும் பாருங்கன்னா, அதே மாதிரி மூணு மணிக்கு கேஸ் வந்துருந்தது. என்னை பார்த்த உடனே மோகன்ராஜ் பார்ட்டின் பர்சன் கூட்டு நான் போய் நின்னேன். ஒன்றா அந்த ஜட்ஜி சஞ்சய் கிருஷ்ணன், மோகன்ராஜ் என்னப்பா நீ வரமாட்டேன் நீங்கள் வந்துட்டியே அப்படின்னாரு. அப்புறம் ஆர்குமெண்ட் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த உடனே அது இருபத்தி நாலு கேஸ் நினைக்கிறேன். சுமங்கலி கேபிள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காரு உமாசங்கர் ரெண்டாயிரத்தி இப்போ ஒம்போதுலையா பத்துலையா. அது மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருங்க கவ கவர்மெண்ட்டில் போலீஸு. ஜெயலலிதா பீரியட் வந்த அப்புறமும் ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்கலை. அதனால தான் நடவடிக்கை எடுக்குன்னு போட்டிருந்தேன். அப்புறமா இதில் முந்நூறு கோடி வழக்கு நீங்கள் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் கோயம்புத்தூர் கமிஷனர்ட்டே கேட்டுக்கிட்டுங்கன்னு சொல்லி விட்டார். அப்புறம் அடுத்தது எழுநூறு கோடி கம்பெனி காணாமல் போடுது. அந்த கம்பெனி காணாமல் போடுது.
அதர் ஆஸ்பெக்ட் என்னொன்னே கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எழுந்திரிச்சு நாங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. நான் ஒன்றா மயிலாட் எனக்கு ஒரு காப்பி ரிப்போர்ட் காப்பி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அது ரொம்ப டாப் சீக்ரெட்டுங்கன்னாரு. நான் உடனே கோவமா, என்ன உங்கள் அப்பா மட்டும் காசாயா, எழுநூறு கோடிங்கிறது உங்கள் அப்பா மட்டும் காசா ஆ அப்படின்னு கற்று கற்றுனேன். உடனே Tamil judge English mind your mind your words mind your என்ன மைண்ட் your words, என்னங்க கேஸ் நடத்துறீங்க நீங்கள் அப்படின்னு கத்திரி வெளியே போயிட்டேன். அப்புறமா ஏன்னா அது எழுநூறு கோடி கம்பெனி காணாமல் விஷயம். அப்புறம் அப்படி கற்றுன உடனே அந்த விஜிலன்ஸ் டிஎஸ்பி உள்ளே இருந்து வெளியே வந்தார். சார் என்ன சார் செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் என்னமோ சொன்னீங்களே என்ன சார் அப்படின்னாரு. அப்போ நீங்கள் எதுக்கு என்ன ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்கன்னா, இல்லை சார் உமாசங்கருடைய ஜாதி சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட் தான் சார் நாங்கள் ஃபைல் பண்ணோம். இன்ன வரைக்கும் அந்த எழுநூறு கோடி சமாச்சாரம் விஜிலன்ஸில் பெண்டிங்கில் இருந்திருக்கு, எழுநூறு கோடி கம்பெனி காணாமல் விஷயம். அதுக்கப்புறம் நான் லிஸ்ட்டெல்லாம் பார்க்குறது கிடையாது. இந்த எயிட்டீன் ட்ரிபிள் ஃபைவ்ங்கிறது ஆற்றுல விழுந்து செத்து போனது. கலெக்டர் முப்பத்தி மூணு பேர் முப்பத்தி ரெண்டு பேருன்றாரு, எஸ்பி எஸ்பி முப்பத்தி மூணு பேருங்கிறாரு. தீயணைப்புத்துறை ஒரு ஒரே போலீஸ் ஸ்டேஷனில் மாத்திரம் ஐம்பத்தொம்பது பேர் செத்துருக்காங்க நான் கேட்ட காலக்கெடுல. அதெல்லாம் போட்டு பயங்கரமாக ஆர்கியூ பண்ணிவிட்டு நீ அந்த கேஸ் அப்படியே பெண்டி கலெக்டர் வந்து தப்பான தகவல் சொல்லியிருக்காரு, அவர் மேலே கோர்ட்டு நீதிமன்ற ஒரு வழக்கு ஏதோ ஒரு பர்ஜுரி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அதுக்கு அப்படியே இந்த கேஸுக்கு நான் இந்த கேஸில் சன் டிவி கேஸை தள்ளுபடி பண்ணோன்னா கோவத்தில் லிஸ்ட்டு பார்க்குறதில்ல. அப்புறம் பார்த்தா திடீர்னு அந்த கேஸையும் தள்ளுபடி பண்ணிட்டானுங்க. அதில் சஞ்சய் கிஷன் கவுல் தள்ளுபடி பண்ணிட்டார். நான் ஒன்றா அவருக்கு லெட்டர் போட்டேன், ஆர்பிஏடி போட்டு I pray the almighty day in and out to wake up your conscience, you have conscience, so that it will prick you till your death for having disposed the above writ petition அப்படின்னு சொல்லி போட்ட போட்டேன். நம்மெல்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் பயப்படுறது கிடையாது. அதனால தான் ஸ்ரீபெரும்புதூரில் இப்போது பச்சை மிளகா சின்னத்தில் யாருக்குமே பயப்படுறது கிடையாது. அதனால தான் பச்சை மிளகா ஸ்ரீபெரும்புதூர் நின்றுட்டுருக்கேன். ஜட்ஜி இப்போ ஒரு ஜட்ஜி பொன்முடிக்கு ஸ்டே கொடுத்தாரு, சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ். அவர்கிட்ட கேட்டேன், ஏன் எதுக்கு ஏன் ஸ்டே கொடுக்குற, அப்புறம் ஊழல் வழக்கு விசாரிக்கிற இன்ஸ்பெக்டர் எப்படி விசாரிப்பான், டிஎஸ்பி எப்படி விசாரிப்பார், எஸ்பி எப்படி விசாரிப்பார், முடியா நம்ம என்ன தான் விசாரித்து தண்டனை வாங்கி கொடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்துருவான். அப்புறம் ஊழல்வாதி மந்திரி ஆவான் திருப்பி, நமக்கு என்னத்துக்கு நமக்கு வர காசு ஜாலியாக இருக்குது, நம்மளும் தோட்டம் துறவுன்னு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி விசாரிக்க போயிடும். அப்படின்னா அதை திட்டி ஒரு வீடியோ போட்டேன் நான். எதுக்கும் பயப்படுறது கிடையாது. அதனால் இப்படி லெட்ரு போட்டேன், ஒன்றும் நம்ம மேலே நடவடிக்கையே கிடையாது. ஆனால் என்னென்னா ரெண்டு கேஸு, மழை உற்பத்தி கொசு உற்பத்தி பண்ணும் மலைய மழைநீர் வடியா கால்வாய், குண்டுக்குழி சாலைகளால் ஏற்படும் உயிரிழப்பு, அந்த ரெண்டு வழக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பத்தொம்போது அக்டோபர்லேருந்து லிஸ்ட்டில் வராமே இருக்குது. ஒரு வேளை நான் எம்பி ஆகிட்டேன்னா முதல்ல ரெண்டு அந்த வழ ரெண்டு வழக்கு தான் கொண்டு வருவேன், கொண்டு வந்து ஒரு கலக்கு கலக்குவேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.